வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லெபனானிலிருந்து வெளியேறுங்கள், பிரித்தானியா, ஸ்வீடன், பிரான்ஸ், இத்தாலி பிரஜைகளுக்கு அறிவிப்பு. தீவிரமடைந்து வரும் கலவரம், அவசர கூட்டத்திற்கு பிரித்தானிய பிரதமர் அழைப்பு. ஜெர்மனியில் சாரதி அனுமதி பத்திரம் பெற முடியாமல் கடும் நெருக்கடியில் வெளிநாட்டவர்கள். பிரான்சில் பனிமழை சரிவு, ஒருவர் பலி, தேடுதல் வேட்டை தீவிரம். சுவிஸ் எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து லைட் வெகுமதிகளை திரும்ப பெறும் டிக்டாக். கொடிய வைரஸ் தொற்று, கிரேக்க விவசாயிகள் வெளியிட்ட தகவல். உக்ரைன் வந்தடைந்த எப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள். மீண்டும் வெடித்த இத்தாலியின் எட்னா எரிமலை, முப்பத்தி இரண்டாயிரம் அடி உயரத்தில் சாம்பல். தடுமாறும் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி, ஐரோப்பிய பொருளாதாரத்தை விஞ்சும் பிரித்தானியா. இனி விரிவான செய்திகள். லெபனானிலிருந்து வெளியேறுங்கள், பிரித்தானியா, ஸ்வீடன், பிரான்ஸ், இத்தாலி பிரஜைகளுக்கு அறிவிப்பு. லெபனானை விட்டு வெளியேறுமாறு பல நாடுகள் அங்குள்ள தமது பிரஜைகளை வலியுறுத்தியுள்ளன. மத்திய கிழக்கில் அதிகரித்துள்ள போர் பதற்றம் காரணமாக அமெரிக்காவை தொடர்ந்து மேலும் பல நாடுகள் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளன. அதன்படி பிரித்தானியா, ஸ்வீடன், பிரான்ஸ், கனடா, இத்தாலி மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகள் இந்த அறிவுறுத்தல்களை வழங்கின. கடந்த புதன்கிழமை தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டமைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அறிவித்துள்ளதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தீவிரமடைந்து வரும் கலவரம், அவசர கூட்டத்திற்கு பிரித்தானிய பிரதமர் அழைப்பு. பிரித்தானியாவில் நிலவி வரும் தொடர் போராட்டங்கள் மற்றும் வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து கோப்ரா கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டவுனிங் ஸ்ட்ரீட் இன்று கோப்ரா கூட்டத்தை நடத்தவுள்ளது. பல நாட்கள் வன்முறை குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. கட்டிடங்கள் மற்றும் வாகனங்கள் எரிக்கப்பட்டன மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை குறிவைத்து ஹோட்டல்களையும் தாக்க முயன்றனர். இதுவரை நானூற்று இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் போராட்டக்காரர்கள் தகுந்த விலை கொடுக்க வேண்டி ஏற்படும் என பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் எச்சரித்துள்ளார். ஜெர்மனியில் சாரதி அனுமதி பத்திரம் பெற முடியாமல் கடும் நெருக்கடியில் வெளிநாட்டவர்கள். ஜெர்மனியில் வெளிநாட்டவர்கள் சாரதி அனுமதி பத்திரம் பெற முடியாமல் கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு எழுத்து மூலமான பரீட்சையில் தோற்றுகின்றவர்களில் அநேகமானவர்கள் தோல்வி அடைவதாக புள்ளி விபரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான எழுத்து மூலமான பரீட்சைகளில் பங்கு பற்றுகிறவர்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பரீட்சையில் தேர்வது குறைவாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
பிரான்சில் பனிமலை சரிவு, ஒருவர் பலி, தேடுதல் வேட்டை தீவிரம். மொன்ஃபுலோ மலைச்சிகரங்களில் ஒன்றான தக்குள் பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட பனிச்சரிவினால் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த பனிச்சரிவு விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், நால்வர் காயமடைந்தனர். அதில் ஒருவர் உயிராபத்தான நிலையில் உள்ளார். இவர்கள் அனைவரும் அன்சி நகர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பனிச்சரிவுக்குள் மேலும் யாரும் சிக்கியுள்ளார்களா அல்லது பலியாகினார்களா என ஜொந்தாமினரின் மலைப்பிரிவின் மீட்பு படை தேடுதல்களை ஆரம்பித்துள்ளது. சுவிஸ் எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் பணிபுரியும் எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை ஒரு வருடத்திற்கு இடைவெளியில் மூன்று சதவீதமாக அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் பணிபுரியும் எல்லை தாண்டிய பயணிகளின் எண்ணிக்கை ஒரு வருட இடைவெளியில் மூன்று சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஜூன் மாத இறுதியில் சுவிட்சர்லாந்தில் ஜி அனுமதி பெற்ற சுமார் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரம் பேர் பணிபுரிந்தனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் மூன்று லட்சத்து முப்பத்தையாயிரம் எல்லை தாண்டிய பயணிகள் இருந்த போதிலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது என பெடரல் புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து லைட் வெகுமதிகளை திரும்ப பெறும் டிக்டாக். பிளாங்கின் டிஜிட்டல் சேவைகள் சட்டத்திற்கு இணங்க பைட் டான்ஸின் டிக்டாக் அதன் டிக்டாக் லைட் வெகுமதி திட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து நிரந்தரமாக திரும்ப பெற ஒப்புக்கொண்டதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. குழந்தைகள் மற்றும் பயனர்களின் மன ஆரோக்கியத்தில் அதன் சாத்தியமான தாக்கம் குறித்த கவலைகள் காரணமாக பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயினில் அறிமுகப்படுத்தப்பட்ட சிறிது நேரத்திலேயே டிக்டாக் செயலியிலிருந்து உடனடி இடர் மதிப்பீட்டை ஏப்ரல் மாதம் ஐரோப்பிய ஒன்றியம் கோரியது. கொடிய வைரஸ் தொற்று கிரேக்க விவசாயிகள் வெளியிட்ட தகவல். ஆடுகள் மற்றும் செம்மறி ஆடுகளிடையே பரவி ஆயிரக்கணக்கான விலங்குகளை கொல்ல வழிவகுத்த கொடிய வைரஸ் காரணமாக பெட்டா சீஸ் உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை கிரேக்க விவசாயிகள் மறுத்துள்ளனர். கொடிய வைரஸ் காரணமாக சுமார் ஒன்பதாயிரம் விலங்குகள் கொல்லப்பட வேண்டியிருந்தது. ஆனால் அது ஃபெட்டா ஏற்றுமதிக்கு ஆபத்து ஏற்படுத்தாது என்று கிரேக்க கால்நடைகள் சங்கத்தின் மூத்த நபரான கிறிஸ்டோ சோபனோஸ் கூறினார். இந்த ஆண்டு ஒரு லட்சத்து இருபதாயிரம் டன் மென்மையான நொறுங்கிய சீஸ் வெளியிடப்படும் என்றார். எங்களிடம் போதுமான பால் உள்ளது. இந்த சூழ்நிலையை சமாளிக்க அதிகாரிகள் துரிதமாக நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். உக்ரைன் வந்தடைந்த எப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள். உக்ரைன் எப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை பயன்படுத்த தொடங்கி இருப்பதாக அந்நாட்டின் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் முழுக்க முழுக்க அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட போர் விமானமாகும். உக்ரைனால் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த போர் விமானம் கிட்டத்தட்ட ரஷ்ய படையெடுப்பு தொடங்கி இருபத்தொன்பது மாதங்களுக்கு பிறகு வந்தடைந்துள்ளது. மேலும் எப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் தற்போது உக்ரைனில் உள்ளது. இந்த ஜெட் விமானங்களில் தேர்ச்சி பெற்ற நமது விமானிகள் ஏற்கனவே தமது நாட்டின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்த தொடங்கியுள்ளனர் என்பதில் பெருமை அடைகிறேன் என்று தெரிவித்தார்.
மீண்டும் வெடித்த இத்தாலியின் எட்னா எரிமலை, முப்பத்தி இரண்டாயிரம் அடி உயரத்தில் சாம்பல். இந்த கோடையில் ஐந்தாவது முறையாக இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை வெடிக்க தொடங்கியது. இதனால் விமானங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இருப்பினும் தொடர் எரிமலை வெடிப்பதால் மேலும் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். எட்னா மலை ஞாயிற்றுக்கிழமை வெடிக்க தொடங்கியதாக இத்தாலியின் தேசிய புவி இயற்பியல் மற்றும் எரிமலையியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தடுமாறும் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி, ஐரோப்பிய பொருளாதாரத்தை விஞ்சும் பிரித்தானியா. பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி தடுமாறி வருவதால் பிரித்தானியாவின் பொருளாதாரம் ஐரோப்பாவை விஞ்சுகிறது என்று முக்கியமான சேவைத்துறையின் தரவுகள் காட்டுகின்றன. எஸ் அண்ட் பி குளோபல் பிரித்தானிய மேலாளரின் குறியீட்டின்படி தொழிற்கட்சியின் பொதுத் தேர்தல் வெற்றிக்கு பிறகு நிறுவனங்கள் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்களின் வருகையை புகாரளிப்பதால் மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பிரித்தானிய சேவைகளுக்கான தேவை மிக வேகமாக உயர்ந்து வருகிறது. இதற்கிடையில் யூரோப் பகுதியின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களான பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் செயல்பாடும் பாதிக்கப்பட்டது.